ஏதேன் தோட்டத்திலிருந்து கடவுளால் துரத்தப்பட்ட பிறகு ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய புதிய வாழ்க்கையை தொடங்கினார். ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் இணைந்து வாழ்ந்தான். சில காலத்திற்கு பிறகு ஏவாள் ஒரு மகனை பெற்றாள். அவள் மகிழ்ச்சியுடன் கூறினாள், ஆண்டவரின் அருளால் நான் ஒரு மனிதனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு காயின் என்று பெயர் வைத்தாள். சில காலத்திற்கு பிறகு ஏவாள் மற்றொரு மகனை பெற்றாள். அவளுக்கு ஆபேல் என்று பெயர் வைத்தாள். குழந்தைகள் வளர்ந்து இளைஞர்களாக ஆனார்கள். காயின் நிலத்தை உழுது விதைத்து அறுவடை செய்தான். ஆபேல் தனது ஆடுகளை மேய்த்து வந்தான். அவர்கள் இருவரும் ஆண்டவருக்கு பலி செலுத்த முடிவு செய்தனர். காயின் நிலத்தின் கனிகளை தேர்ந்தெடுத்து பலி செலுத்த வந்தான். ஆனால் ஆபேல் தனது ஆடுகளில் முதல் பிறப்பிலிருந்து கொழுமையானவற்றை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தான். காயினும் ஆபேலும் ஆண்டவருக்கு பலி செலுத்த தங்கள் காணிக்கைகளை பலிபீடத்துக்கு கொண்டு சென்றார்கள். ஆபேல் தான் கொண்டு வந்த கொழுமையான ஆட்டை காணிக்கையாக படைத்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் பலியையும் ஏற்றுக்கொண்டார். அதன் பின்பு காயின் தான் கொண்டு வந்த நிலத்தின் கனிகளை ஆண்டவருக்கு படைத்தான். ஆனால் காயினின் பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் காயினுக்கு மிகுந்த எரிச்சல் உண்டாகி அவனின் முகம் வேறுபட்டது. மனதில் தீய சிந்தனைகள் எழுந்தன. அப்பொழுது ஆண்டவர் காயினிடம், காயினே, நீ ஏன் கோபப்படுகிறாய்? உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். அது உன்னை அடக்க விரும்புகிறது. ஆனால் நீ அதை வெல்ல வேண்டும் என்றார். ஆனால் காயின் ஆண்டவரின் எச்சரிக்கையை புறக்கணித்தான். ஒரு நாள் அவன் தனது சகோதரனாகிய ஆபேலை அழைத்தான். வா சகோதரனே, வயலுக்கு போவோம், உன்னுடன் பேச வேண்டியது இருக்கிறது என்றான். ஆபேல் எந்த சந்தேகமும் இல்லாமல் காயினுடன் சென்றான். வயலில் நின்றபோது காயினின் உள்ளத்தில் பொறாமையும் கோபமும் கொதித்தது. திடீரென அவன் தன் சகோதரனை தாக்கி கொலை செய்தான். ஆபேல் தரையில் விழுந்து உயிரிழந்தான். ஆபேலின் ரத்தம் பூமியின் அமைதியை உடைத்தது.
அப்பொழுது ஆண்டவர் வயல்வெளியில் உள்ள காயினிடம் பேசினார். காயினே, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? காயின், எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்று கேட்டான். ஆண்டவர் கோபமாக கூறினார், நீ என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டவனாக இருப்பாய். நீ நிலத்தை உழுதாலும் அது இனி உனக்கு பலனை அளிக்காது. நீ பூமியில் அலைந்து திரியும் துரத்தப்பட்டவனாக இருப்பாய். காயின் உடனே அழுதான். ஆண்டவரே, என் தண்டனை மிகுந்தது. யாராவது என்னை கண்டால் என்னை கொன்று விடுவார்களே என்றான். ஆனால் ஆண்டவர் கருணையுடன் கூறினார், இல்லை, யாராவது உன்னை கொன்றால் அவன் 7 மடங்கு தண்டிக்கப்படுவான். உன்னை பாதுகாக்க நான் ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறேன். ஆபேலின் மரணத்தால் ஏவாளின் இருதயம் நொறுங்கியது. அவள் தினமும் அழுதாள். ஆனால் சில காலத்திற்கு பிறகு ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு குழந்தையை அளித்தார். அப்பொழுது ஏவாள் கூறினது, காயின் கொன்ற ஆபேலுக்கு பதிலாக ஆண்டவர் எனக்கு சேத்தை அளித்தார். சேத் பெரியவனாக ஆகி ஒரு குடும்பத்தை உருவாக்கினான். அவர்களுக்கு ஏனோஸ் என்ற மகன் பிறந்தான். அந்த நாளில் இருந்த மக்கள் ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளத் தொடங்கினார்கள். காயின் ஆண்டவரின் சன்னதியிலிருந்து விலகி கிழக்கான நோத் தேசத்தில் குடியேறினான். அவனுக்கு ஏனோக்கு என்ற மகன் பிறந்தான். காயின் தன் மகனின் பெயரால் ஒரு நகரத்தை உருவாக்கினான். அவரது சந்ததியார்களில் சிலர் இசைக்கருவிகளை வாசிக்க கற்றுக்கொண்டனர். சிலர் இரும்பு, வெண்கலம், பித்தளை முதலான கருவிகளை செய்யும் தொழிலை தொடங்கினார்கள். கோபம் நிர்மூடனை கொல்லும், பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும். இப்படித்தான் காயின் ஆபேல் மேலுள்ள பொறாமை காரணமாக பாவம் செய்து தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகினான்.